Sankathi24 செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். யாழ் தையிட்டி விகாரை போராட்டக் களத்தில் பதற்ற நிலை, காவல்துறையினர் அராஜகம். இலங்கையை தாக்கவுள்ள மிகப்பெரிய நிலநடுக்கம், பேராசிரியர் எச்சரிக்கை. டிட்வா புயலால் பறிபோன 479 உயிர்கள், தீவிரமடையும் மீட்புப் பணிகள். முன்கூட்டிய எச்சரிக்கை இல்லாதமையே பேரழிவுக்கு காரணம், உடல்களை நாங்களே மீட்டோம், கண்டி மக்கள் அவலம். நுரைச்சோலையில் இரட்டை கொலை, 23 வயதுடைய சந்தேக நபர் கைது. பேரிடருக்கு மத்தியில் தொழிலதிபரை தாக்கி கொள்ளையிட்ட காவல்துறை அதிகாரிகள் கைது. தொடர்வன விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் தையிட்டி திஸ்ஸவிகாரைக்கு எதிரான போராட்டம் இரண்டாவது நாளாக இன்று தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டது. தையிட்டியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட திஸ்ஸவிகாரி அகற்றுமாறு வலியுறுத்தியும், திஸ்ஸவிகாரி அமைக்கப்பட்ட காணி அதைச் சூழவுள்ள காணிகளை காணி உரிமையாளர்களிடம் மீளவும் வழங்குமாறு கோரியும் இந்த போராட்டம் இடம்பெற்றது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணி பாதிக்கப்பட்ட பொதுமக்களுடன் இணைந்து மாதம் மாதம் முன்னெடுக்கும் தொடர் போராட்டம் நேற்றும் இன்றும் தையிட்டி திஸ்ஸ விகாரைக்கருகில் இடம்பெற்றது. நேற்று மாலை 4 மணி முதல் மாலை 6 மணி வரையும், பௌர்ணமி தினமான இன்று காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரையும் இந்த போராட்டம் இடம்பெற்றது. இந்த போராட்டத்தில் காணியின் உரிமையாளர்கள், பொதுமக்கள், அரசியல் கட்சியின் உறுப்பினர்கள் என பலரும் இதில் கலந்து கொண்டனர். இந்த போராட்டத்தில் அனைத்து தரப்பினரையும் கலந்து கொண்டு வலுச்சேர்க்குமாறு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் செல்வராசா கஜேந்திரன் அழைப்பு விடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் யாழ்ப்பாணம் தையிட்டி திஸ்ஸவிகாரைக்கு எதிராக முன்னெடுக்கப்படும் போராட்டக் களத்தில் சற்று முன்னர் பதற்றமான சூழல் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. போராட்டத்தில் ஈடுபட்டவர்களோடு வாய்த்தக்கத்தில் ஈடுபட்ட காவல்துறையினர் போராட்டக்காரர்கள் அமைந்திருந்த கூடாரங்களை அகற்றியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மிக கிட்டிய காலத்தில் இலங்கைக்கு இன்னும் ஒரு மிகப்பெரிய அளவிலான நிலநடுக்க வாய்ப்பு இருப்பதாக யாழ் பல்கலைக்கழக புவியத்துறை பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜ தெரிவித்தார். இலங்கையில் எண்ணுக்கணக்கான உயிர்களை பலியெடுக்கும் மிகப்பெரிய நிலநடுக்க நிகழ்வு இடம்பெறும் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். குறிப்பாக இலங்கைக்கு கீழாக அல்லது இலங்கையை அண்மித்திருக்கக்கூடிய இந்திய கவசத்தகட்டுடன் சேர்ந்த பகுதிகளில் மிகச்சிறிய அளவிலான நிலநடுக்கங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அண்மித்த காலத்தில் அதிக நிலநடுக்கங்கள் பதிவாகுவது என்பது என்று ஒரு நாள் பாரிய நிலநடுக்கம் ஏற்படும் என்பதை எடுத்து காட்டுகின்றது. இலங்கையினுடைய வரலாற்றில் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துகின்ற காலநிலைசார் அனர்த்தத்தில் இருந்து மக்கள் மீண்டு கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இன்னும் மத்திய மலைநாட்டின் பல பகுதிகளில் மீட்புப் பணிகள் தொடர்ந்து வண்ணம் உள்ளன. இலங்கை இந்த அனர்த்தத்தில் இருந்து மீண்டு வரும் நிலையில் முழுமையாக மீள்வதற்கு இன்னும் பல மாதங்கள் செல்லும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்னும் ஒரு நாள் இந்த புயல் இலங்கையில் தங்கியிருந்தால் இன்று நடந்த பாதிப்புகளின் 5 மடங்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அனர்த்தம் குறித்து வளிமண்டலவியல் திணைக்களம் போதுமான எச்சரிக்கை விடுக்கவில்லை என்று அவர் தெரிவித்தார். எச்சரிக்கை விடுத்திருந்தால் பாதிப்புகளை குறைத்திருக்க முடியும். இயற்கை அனர்த்தங்களை தடுக்க முடியாது எனினும் திணைக்களங்கள் இன்னும் வினைத்திறனாக செயற்பட்டிருக்க வேண்டும் என்றும் அவர் இதன்போது குற்றம் சாட்டியுள்ளார். தற்போதைய வளிமண்டல நிலைமையின்படி அடுத்து வரும் 15 நாட்களுக்கு இதே போன்ற புயல் உருவாகுவதற்கான வாய்ப்பு இல்லை. ஆனால் டிசம்பர் மாதம் முடிவடைவதற்குள் வங்காள விரிகுடாவில் 2 காற்று சுழற்சிகள் உருவாகுவதற்கு வாய்ப்புள்ளதாக அவர் இதன்போது தெரிவித்தார். டிட்வா சூறாவளியின் தாக்கத்தால் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 479 அதிகரித்துள்ளது. மேலும் 350 பேரை இதுவரையில் காணவில்லை என்றும் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. இதேவேளை குறித்த பேரிடர் நிலைமைகளால் கண்டி மாவட்டத்திலேயே அதிக உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரட்டை கொலையை மேற்கொண்டு மற்றொரு பெண்ணுக்கு பலத்த காயம் ஏற்படுத்திய சம்பவம் ஒன்று நேற்று நுரைச்சோலை காவல்துறை பிரிவில் இடம்பெற்றுள்ளது. அதன்படி நுரைச்சோலை காவல்துறை பிரிவின் நாவல்காடு பகுதியில் நேற்று இரவு கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டதில் ஆண் ஒருவரும் 2 பெண்களும் படுகாயமடைந்து புத்தளம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பலத்த காயங்களுக்குள்ளாகிய குறித்த ஆண் மற்றும் பெண் ஒருவர் புத்தளம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்தனர். கடவல காவல்துறையில் பணியாற்றும் 2 காவல்துறை கான்ஸ்டபிள்கள் உள்ளிட்ட 4 பேர் நேற்று இரவு கைது செய்யப்பட்டதாக கடுவல காவல்துறை தெரிவித்துள்ளது. கிராமத்துக்கு செல்ல பேருந்து இல்லாத காரணத்தால் கடுவல நகரில் உள்ள ஒரு விடுதியில் அறையொன்றில் தங்கியிருந்த தொழிலதிபர் ஒருவரை தாக்கி பணம் மற்றும் தங்க மோதிரத்தை கொள்ளையடித்த சம்பவம் தொடர்பில் இந்த குழு கைது செய்யப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபரில் விடுதியின் முகாமையாளர் மற்றும் ஊழியர் ஒருவர் அடங்குவதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. கம்பரப்பிட்டிய பகுதியைச் சேர்ந்த தொழிலதிபர் தன்னுடைய குழந்தையை பார்க்க பேகம பகுதிக்கு வந்து பேருந்து இல்லாத காரணத்தால் வீடு திரும்புவதற்காக கடுவல நகரத்துக்கு வந்து அரச வங்கிக்கு அருகிலுள்ள விடுதிக்கு சென்று ஒரு அடையை வாடகைக்கு எடுத்து தங்கினார். அதே நேரம் 4 சந்தேக நபர்கள் விடுதியின் உரிமையாளருடன் மது அருந்திக் கொண்டிருந்ததாகவும் 2 கான்ஸ்டபிள்களும் தொழில் அதிபர் தங்கியிருந்த அறையின் கதவை தட்டி வலுக்கட்டாயமாக கதவை திறந்து அவரை சோதனையிட விரும்புவதாக தெரிவித்ததாக தொழிலதிபரின் முறைப்பாட்டில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நாட்டில் நிலவிய சீரற்ற காலநிலை மற்றும் டிட்வா புயல் காரணமாக திருகோணமலை மாவட்டத்தில் 25,624 குடும்பங்களைச் சேர்ந்த 84,812 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. குறிப்பாக இதில் 653 வீடுகள் பகுதிகளவில் சேதமடைந்துள்ளதோடு பாதிக்கப்பட்ட 20,089 குடும்பங்களைச் சேர்ந்த 67,733 பேர் உறவினர்கள் மற்றும் சொந்த வீடுகளில் தங்க வைக்கப்பட்டதோடு 46 பாதுகாப்பான தற்காலிக முகாம்களில் 4,936 குடும்பங்களைச் சேர்ந்த 15,285 பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையை டிட்வா புயல் தாக்கிய 3 நாட்களில் சுமார் 215 கடுமையான மண் சரிவுகள் ஏற்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. கடந்த 28, 29 மற்றும் 30ஆம் தேதிகளில் இந்த அனர்த்தம் நிகழ்ந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த காலப்பகுதியில் பதுளை, கண்டி, மாத்தளை, நுவரெலியா, கேகாலை, குருநாகல் மற்றும் மொனராகலை மாவட்டங்களில் இந்த மண் சரிவுகள் ஏற்பட்டுள்ளன. இதனிடையே சில தனிமைப்படுத்தப்பட்ட கிராமங்கள் முற்றிலும் அழிவடைந்துள்ளதாகவும் அவற்றுக்கு அணுகல் வீதிகள் இல்லை என்றும் தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தின் சிரேஷ்ட புவியியலாளர் தெரிவித்தார். குறித்த இடங்களை சீரமைக்க கணிசமான காலம் தேவை என்றும் அவர் தெரிவித்தார். வான்வெளி படங்கள் மூலம் சிறிய நிலச்சரிவுகளை அடையாளம் காண்பது கடினமான நிலையில் பல்வேறு இடங்களை கண்காணிப்பதற்கு 55 பேர் கொண்ட குழு நியமிக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது.
யாழ்ப்பாணம் திருநெல்வேலியில் இளைஞர் ஒருவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட 6 பேருக்கும் விளக்கமறியல் காலம் நீடிக்கப்பட்டுள்ளது. இதன்படி எதிர்வரும் டிசம்பர் 15ஆம் தேதி வரை விளக்கமறியல் நீடிக்கப்பட்டுள்ளது. 6 பேரும் கடந்த செவ்வாய்க்கிழமை நீதிமன்றில் முற்படுத்தப்பட்ட போதும் 24 மணி நேரம் காவல்துறை காவலில் தடுத்து வைத்து விசாரணை நடத்த காவல்துறை அனுமதி கோரியிருந்தது. காவல்துறையினரின் தடுப்பு காவல் விசாரணையின் போது கொலை சம்பவம் நடைபெற்ற நேரத்தில் தாக்குதலாளிகளை காப்பாற்றும் வகையில் சந்தேக நபர்களை பின்தொடர்ந்து பயணித்த காரொன்றும் யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு காவல்துறையால் ஏழாலை பகுதியில் வைத்து கைப்பற்றப்பட்டது. தடுப்பு காவல் விசாரணை முடிவுற்ற நிலையில் 6 சந்தேக நபர்களும் மீண்டும் யாழ்ப்பாண மேலதிக நீதவான் நீதிமன்றில் நேற்று முற்படுத்தப்பட்ட போது விளக்கமறியல் உத்தரவை மேலதிக நீதவான் உசேன் பிறப்பித்துள்ளார். கடந்த ஞாயிற்றுக்கிழமை திருநெல்வேலி சந்தையருகில் இளைஞர் ஒருவர் படுகொலை செய்யப்பட்டமை தொடர்பில் பிரதான சூத்திரதாரி உள்ளிட்ட 6 பேர் யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு காவல்துறையால் கைது செய்யப்பட்டனர். இதேவேளை குறித்த கொலை சம்பவத்துக்கு உடந்தையாக இருந்து தலைமறைவாகியுள்ள மேலும் இருவரை தேடி காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்கூட்டிய எச்சரிக்கை விடுக்கப்படாத காரணத்தால் இந்த பேரழிவுக்கு நாங்கள் முகம் கொடுத்துள்ளோம் என்று கண்டி பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். டிட்வா புயலின் கோரத்தால் கண்டியில் பல மண் சரிவுகள் ஏற்பட்டன. அதில் சிக்கி உயிரிழந்தவர்களின் உடல்களை அந்த பகுதியினர் மீட்டுள்ளனர். கண்டியில் உள்ள கம்போல நகரில் புயல் ஏற்படுத்திய கடுமையான சேதங்களை காணொலியில் பதிவிட்டு அவர்கள் இவ்வாறு தெரிவித்துள்ளனர். மண் சரிவில் சிக்கி உயிரிழந்தவர்களின் உடல்களை தாமாக மீட்டுக் கொண்டதாகவும் உடனடி தாக்குதலுக்கு பிறகு குறைந்தபட்ச உதவியை பெற்றதாகவும் தெரிவித்துள்ளனர். அங்கு ஏற்பட்ட அழிவுகளை பதிவு செய்து வெளியிட்டு பேரழிவின் அழிவுக்கு முன்கூட்டிய எச்சரிக்கை விடுக்கப்படாதமையே இதற்கு காரணம் என்றும் அவர்கள் குற்றச்சாட்டொன்றை முன்வைத்துள்ளனர். 16 நாடுகளைச் சேர்ந்தவர்களின் குடியேற்ற விண்ணப்பங்களை அமெரிக்க அரசு தற்காலிகமாக முடக்கியுள்ளது. இது கடந்த ஜூன் மாதத்தில் அறவிடப்பட்ட பயணத்தடை உத்தரவின் தொடர்ச்சி என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிரந்தர குடியேற்ற உரிமம் மற்றும் குடியுரிமை விண்ணப்பங்கள் உள்ளிட்ட அனைத்து குடியேற்ற செயல்முறைகளும் இந்த புதிய உத்தரவால் பாதிக்கப்படக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய பாதுகாப்பு மற்றும் பொது பாதுகாப்பு அச்சுறுத்தலின் காரணமாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அரசு தரப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. குறிப்பாக இதுகுறித்து அமெரிக்க குடியுரிமை மற்றும் குடியேற்ற சேவை இயக்குநர் ஜோசப் எட்லோவின் பிறப்பித்துள்ள உத்தரவில் Afghanistan, Myanmar, Congo, Eritrea, Haiti, Iran, Libya, Somalia, Sudan மற்றும் ஜெர்மன் உள்ளிட்ட 16 நாடுகளைச் சேர்ந்தவர்களின் அனைத்து விண்ணப்பங்களும் முழுமையான மறு ஆய்வுக்கு திருப்பி அனுப்பப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi24.com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.